வணக்கம். இன்று பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை இடைவிடாமல் நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். இன்று தை இருபது. இன்று முழு நாளும் விசாகம் நட்சத்திரம். மாலை ஐந்து இருபத்தி ஐந்து வரை அஷ்டமி, பின்பு நவமி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு நாற்பது. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் ரேவதி.
மேஷம் வரவு, ரிஷபம் தனம், மிதுனம் பிரமை, கடகம் உதவி, சிம்மம் சுகம், கன்னி வரவு, துலாம் முயற்சி, விருச்சிகம் கீர்த்தி, தனுசு உழைப்பு, மகரம் அலைச்சல், கும்பம் ஆர்வம், மீனம் வெற்றி.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சனி ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.